பெயரும் சேர்த்து சிவ சுடலை மாடு சுவாமி என்று அழைப்பார்கள்.
சேர்த்து அப்படியே ஆகட்டும் ஐயா.
தெய்வாதி தேவர்களே, ஆ
எப்பாடுபட்டாவது சரி, இந்த மாட்டு பிறவி எமக்கு வேண்டாம் என்று பகவான் அந்த சக்கராஜருக்கு அமர்த்தி மீண்டும் யார் இழைக்கிற பாருங்க.
அப்படி ஆகட்டும் ஆமா. சரி, யாரை
வாரும் பிள்ளாதை வாரு மாடமாறே விரவி எங்களாலே மாட எங்களாலே மாட பிறவி செய்ய கூடாது.
மாடமாறை மாடமாறை
எங்களாலே மாடன்மார் எங்களாலே
மாறை மாடமாறை கூடாது.
பிறவி செய்ய
கொம்பன்
மாமலையில்
குருதேவ
மலையில்
பல்கோடை தான் வீட்டிருப்பார். அப்படி கொடி கொடி மாதைமார்களை உடனடியாக சிவ சுடலை மாடன்மார்களை பிறவி செய்து அதை விரைவாக கைலாயம் அழைத்து வாருங்கள்.
சுவாமி. ம் எங்களால முடியாதையா, பெரிய வேலையாது.
என்ன உங்களால முடியாதா? அப்படியா?
அதாவது மாடன்மார்களை பிறவி செய்யணும்னு சொன்னா எங்கள் குருவாகிய குருதவசி ஐயா வர வேண்டும்.
ஆனால் அப்படியானால் கூடுகுமன் வாழ்மலையில் வாழ்ந்து வரக்கூடிய
அவர் வந்தால் பிறவி செய்வார் சுவாமி. ஆமா,
ஆமா,
குருதவசி அழைத்து வந்து அதிவிரைவாக ஒத்தப்பன சிவ சுடலை மாடனை பிறவி செய்து மற்றுள்ள மாடன்மார்களை பிறவி செய்து அழைத்து வாருங்கள் கையிலே என்றார்.
அப்படி ஆ அப்படி ஆகட்டும் சுவாமி. இதோ வருகிறோம்.
ஆகிட்டு இது அழிவாக குருதவசி அழைத்து வருகிறாய்.
சரி,
வருமில்ல தெய்வாரே வார்த்தை ஒன்று பிறவி செய்யும்
வாருமில்ல தெய்வாரே வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
குருதவசி தன்னையுமே கொண்டு போனா கையிலே தல்வரசப்பட்ட பூ வைத்து தக்க வேள்வி தவசு வளர்ப்பார்.
பல்வச தகப்பு விட்டு தக்க வைக்க தவசு வளர்ப்பாள்.
தெரித்த வேள்வியிலே சிறுமடந்தை ஒரு வழுத நெத்தி சுடி தருவன் பிறை கையில் நல்ல கப்பரையும்
திருவன் பிறை கையில் நல்ல கப்பரையும்
பாடகம் சிலம்பு தண்டை பன்முழங்குதான் இலங்கே உன்னடத்த வேள்வியிலே பிரம்மசக்தி தான் பிறந்தாள்.
உன்னடக்க வேள்வியிலே பிரம்மசக்தி தான் பிறந்தார்.
பிரம்மசக்தி பிறந்த போதே பிரம்மசக்தி பிறந்த இடுவாரு. இங்கே இருங்க.
ஆ
அங்க யார் யாரெல்லாம் பிறவி செய்கிறா பாருங்க.
யாரெல்லாம்
குருசுவாமி வரவழைத்து மாணன்மாரை பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்லி சரி
ஆ
சரி.
முதல் முதலாக ஒரு யாகத்தை துவக்குகிறார்.
சரி, ஆ
அந்த யாகத்திலே பூப்பரி சர்க்கரை போல விட்டு பரப்பரை விட்டு அங்கே சுரமடந்தையுடைய உருவை சோதித்தார்.
சரி,
அப்படி
அந்த நெத்தி சுட்டி திருவன்முறை கையில் கப்பரை மான்மழு பாடக சிலம்பு தண்டையோடு அங்கே முதல் முதலாக தேவி பிரம்மராக சக்தி வந்து பிறக்கிறார்.
ஆமா. அம்மா பிறந்த உடனே மாடன்மார்களுக்கு தாயாராக இருக்குன்னு சொல்லி
அந்த பேச்சு பிரம்மசக்தி வந்து பிறந்த போது
பிரம்மபீடமானது அமைத்து தாயாரை எங்க அமர வைத்தார்கள்.
அங்கே அமரச் செய்கிறார்.
சரி,
அந்த பிரம்மபீடத்தில் அவர் அமர்ந்திருக்க மீண்டும் அங்கே என்ன செய்கிறார் பாருங்கள்.
ஆமா, என்ன செய்கிறார்கள்?
நன்மையான சுடலையும் மாடனே
மாடனை
நாமல் இனி பிறப்பிக்க வேண்டுமே.
பொன்மையான சுடலையின் மாடனை.